rashmika அவர்கள் ஜஸ்ட் மிஸ்ல உயிர் தப்பிச்ச விஷயம் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். rashmika பொறுத்த வரைக்கும் nationalcrush அப்படின்னு சொல்லி ரசிகர்களால அழைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா அனிமல் படத்துல நடிச்சு அந்த படம் பெரும் சர்ச்சைக்குரியதா மாறினாலும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி ரூபாயை வசூலிச்சு அது ஒரு பெருமையும் அவங்களுக்கு தந்திருக்கு. இதற்கு இடையில rashmika அவர்களுக்கு தமிழ்ல பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கல அப்படின்னாலும் ஹிந்தில அவங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான கிரிக் பார்ட்டி அப்படிங்கிற படம் மூலியமா தான் திரையுலகத்துக்கே இன்ட்ரடியூஸ் ஆனாங்க rashmika அவர்கள். அது மட்டும் இல்லாம அவங்களோட அழகு, நடிப்புன்னு சொல்லி எல்லாமே வந்து தெலுங்கு திரையுலகத்துல வேற லெவல் ஹிட் லெவல் கொடுத்துட்டே தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அது அவங்களுக்கு பெரிய வரவேற்பாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தேவர் கொண்டான்ல வந்து rashmika அவர்கள் கீதா கோவிந்தம் அப்படிங்கிற மாதிரி மெகா ஒரு ஹிட்டான ஒரு படத்தை கொடுத்திருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்பு எடுத்தது மட்டும் இல்லாம நிறைய ரசிகர்கள் இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நடிச்ச படம் எல்லாமே பெருசா வரவேற்பு தரல. தொடர்ந்து அவங்க புஷ்பா அப்படிங்கிற படத்துல எல்லாம் நடிச்சிட்டு தான் வந்திருந்தாங்க. ஆனாலுமே எல்லாமே கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. தெலுங்குல மட்டும் தான் கொடிக்கட்டி பறந்துட்டு இருந்தாங்க rashmika. தமிழ்ல நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. முத முதலா தமிழ்ல கார்த்திக் நடிச்ச சுல்தான் படத்துல அறிமுகமானவங்க. சுல்தான்ல பெருசா எந்த ஒரு வரவேற்புமே கிடைக்கல. அத அடுத்ததுக்கு தான் விஜயோட வாரிசு படத்துல நடிச்சாங்க. விஜயோட நடிச்சா ஒரு நல்ல பீக்குக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்தாலுமே அந்த கணக்கு எல்லாமே மோசமா போயிடுச்சு. சோ அந்த படமே ரொம்பவே கவலைக்கிடமான ஒரு விமர்சனத்தை பெற்றுச்சு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இதுக்கிடையில தமிழ்ல அவங்களுக்கு எந்த ஒரு போதிய விஷயங்கள் எதுவுமே அடிப்படையா நடக்கவே இல்லை. அதனாலேயே அவங்களுக்கு எந்த ஒரு படம் வாய்ப்பும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்க குட் பை, மஜ்னு, அனிமல் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. இது பல மொழியில நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து ராஷ்மிகா மந்தனாவுக்கு ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கூடுனது தெரிய வந்திருக்கு. முக்கியமா சொல்லணும்னா nationalcrush அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் ஒரு பக்கம் அழைக்கிறது மட்டும் இல்லாம எக்ஸ்பிரஷன் குயின் பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா இவங்க நடிச்ச படம் என்ன அப்படின்னு கேட்டா அனிமல் நமக்கு தெரியும். படம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு விமர்சனம் பெற்றிருந்தாலும் rashmika வந்து செம்ம hot லுக்ல இருந்ததுனால அந்த படம் செம்ம ஹிட் அடிச்சு சரியான வசூலையும் எடுத்துச்சு. ராஷ்மிகா மந்தனாவோட நடிப்பு அந்த இடத்துல வேற லெவலா இருந்துச்சுன்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் rashmika தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு சில போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா ஸ்ரதா தாசுடன் ஒரு சேர்ந்திருக்க பிக்க வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல ஒரு கேப்ஷன் வச்சிருக்காங்க, மரணத்துல இருந்து நான் தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது மும்பையில இருந்து ஹைதராபாத்துக்கு இவங்க விமானத்துல போயிருந்திருக்காங்க. விமானம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறால அது பிரச்சனை ஆயிருந்திருக்கு. சோ அதனால வந்து விமான ஓட்டிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி அந்த மும்பையில இருந்து விமானத்தை வந்து உடனே கீழே இறக்கி இருந்திருக்காங்க. சோ இதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்க போஸ்ட் வந்து ரசிகர்களுக்கு மத்தியில பெரிய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. சோ நல்ல நேரம் rashmika அவர்களுக்கு வந்து ஒண்ணு ஆகல அப்படின்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு இருக்காங்க. சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.